இன்னைக்கு நாம பார்க்க போகிற திருத்தலம் மதுரையிலிருந்து சுமார் 69 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள பிரான்மலை திருக்கோவில் பற்றி தான் பார்க்க போகிறோம். கோவிலை சுற்றி பார்த்துட்டே அதோட தல வரலாறுகளையும் பார்க்கலாம். இப்போ வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம். கோவிலுக்குள்ளே நுழையும் போதே ஒரு பெரிய ஆர்ச் நம்மளை வரவேற்குது. அதை தொடர்ந்து உள்ளே போனோம்னா பெரிய தெப்பம் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா மேலே ஒரு லிங்க்கு, அந்த கோவில் அதாவது திருச்சுனைக்கும் இந்த கோவிலுக்கும் ஒரு பெரிய தொடர்பு இருக்குது. அதோட வரலாறை நான் அடுத்து சொல்கிறேன். இப்போ நீங்கள் கீழே பார்த்தது தேனடி தீர்த்தம். அந்த தீர்த்தத்தை நான் சுற்றி வரும்போது நல்லாவே காலையில் 6 மணிலேருந்து 12:30 வரைக்கும் தான் கோவில் இருக்கும். அதனால நடை சாத்திடுவாங்கன்ற வேகத்தில் நான் போகும்போது வேகமாக வீடியோ எடுத்திருக்கேன், வரும்போது நல்லாவே ஸ்லோவாக எடுத்திருக்கேன். பொறுமையாக பார்த்தீங்கன்னா கோவிலை நேராக பார்த்த ஒரு ஃபீல் நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும். கீழே இருக்குது தேனடி தீர்த்தம். இந்த கோவிலில் கிட்டத்தட்ட 150 படிக்கட்டுகள் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா என்னோட கவுண்டிங்கில் 150 தான் இருந்தது. நீங்கள் இந்த கோவிலுக்கு போயிருந்தீங்கன்னா எத்தனை படிக்கட்டுகள்னு சொல்லுங்கள். போனதும் ஒரு அருமையான பார்க்க ஆஞ்சநேயர் மாதிரி இருக்குது தூரத்தில். ஆனால் இது வந்து செந்தூரம் பூசப்பட்ட ஒரு விநாயகர் சிலை. இந்த விநாயகரை வழிபட்டுட்டு நம்ம தொடர்ந்து மேலே படிக்கட்டுகள் ஏறலாம். 150 படிக்கட்டுகள் இருக்க மாதிரி தெரியாது, மலைப்புமே இருக்காது. கொஞ்சம் நிழல் தாண்டி தாண்டி தான் போகிறோம். அதனால கோவிலில் படிக்கட்டு ஏறுற ஒரு மலைப்பு நிச்சயமாக யாருக்குமே இருக்காது. இப்போ இந்த படிக்கட்டுகளை தொடர்ந்து மேலே போகலாம். இப்போ நீங்கள் அங்கே பார்த்துட்டு இருக்கீங்களே, அதை நான் இன்னும் ஜூம் பண்ணி காட்டுறேன். இந்த மலைக்கு பேர் பாரியாண்ட பறம்புமலை. பாரி கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா, முல்லைக்கு தேர் கொடுத்த பாரி. இந்த கோவிலோட கோபுரம், ராஜகோபுரம் இதுதான். இப்போ நீங்கள் மேலே தெரிகிறது தான் சிவன் சந்நிதி. ஆனால் இந்த சந்நிதியை உள்ள ஃபோட்டோ எடுக்க அலோடு இல்லை, அதனால நான் எடுக்கல. இந்த கோவிலில் சிவனும் பார்வதியும் அமர்ந்த நிலையில் இருப்பாங்க. அதை தீபம் காட்டும்போது, அதாவது சூடம் காட்டும்போது மட்டும்தான் நம்ம அந்த மூலவர் சந்நிதியை நல்லா தரிசனம் பண்ண முடியும். அந்த கோவிலுக்குள்ள விளக்குகள் எரியாது. இந்த கோவிலோட ஒரு விசேஷமே இதுதாங்க. இப்போ நாம பார்க்க போகிறது வடுக பைரவர். இந்த கோவிலில் 3 மூலவர் சந்நிதியும் 3 அம்மன் சந்நிதியும் உள்ளது. அதாவது அதுபோல இந்த கோவிலில் கைலாயம், பூலோகம், மத்தியம் இப்படி 3 பகுதியுமே இருப்பதாகவும் நம்பப்படுகிறது. இதை பின்னாடி அர்ச்சகர் சொல்றதை இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன், தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க. இப்போ சிவன் சந்நிதிக்கு அர்ச்சகர் வந்துட்டாரு, அதனால நம்ம சிவன் கோவிலுக்கு போகலாம். ஆனால் உள்ள வீடியோ எடுக்க முடியாது, அதனால நான் வீடியோ எடுக்கலை. நான் திருமணம் கைகூடும் திருச்சுனைன்னு ஒரு கோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த இடத்துல இருந்து அகத்தியர் சிவனோட திருமண கோலத்தை பார்த்தது இந்த பிரான்மலையில தான். தென் திசை தாழ்ந்ததால அகத்தியரை கூப்பிட்டு சிவபெருமான் நீ சமநிலைப்படுத்துன்னு சொன்னதாகவும், அப்போ அகத்தியர் நான் உங்க கல்யாணத்தை எப்படி பார்ப்பேன் அப்படின்னு கேட்கும்போது சிவபெருமான் இந்த இடத்துல என்னோட திருமண காட்சியை பார்க்கலாம்னு சொல்லியிருக்காரு. அதனால அகத்தியர் திருச்சுனையிலிருந்து இந்த இடத்துல கல்யாண கோலத்தை பார்த்துருக்காரு. இப்போ நம்ம போகிறது சிவன் சன்னதி. உள்ளே எடுக்க முடியாதுங்க, நான் மறுபடியும் சொல்கிறேன். இப்போ பார்த்துட்டு இருக்குது கஜலட்சுமி விநாயகர் சிலை. நான் அடிக்கடி சொல்கிற ஒரு விஷயந்தாங்க, பொதுவாக கோவில் அப்படின்னாலே நமக்கு மன நிம்மதி தரக்கூடிய ஒரு கோவிலாக தாங்க இருக்கும். இந்த கோவிலும் அப்படிதாங்க. ஒரு மலை, அதாவது குன்றின் மீது தான் சிவபெருமான் இருக்காரு. ஆனால் சுற்றிலும் நல்ல மலை, அதனால ஒரு அற்புதமான சூழல்ல இருக்கு. நல்ல அமைதி தரக்கூடிய ஒரு கோவிலாகவும் இருக்கு.
அப்படியே இந்த சிவபெருமானை வழிபட்டுட்டு நம்ம மறுபடியும் வந்த பாதையிலேயே படிக்கட்டுகள் வழியாக இறங்கி போகணும் அப்படின்னா வடுக பைரவரை தரிசனம் பண்ணலாம். இந்த வடுக பைரவர் கோவிலில் இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு ஏதாவது தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள் இருக்குது அப்படின்னா நீங்கள் நிச்சயமாக இந்த வடுக பைரவரை வணங்கிட்டு அங்கே ஒரு தீர்த்தம் கொடுப்பாங்க. அதை தொடர்ந்து நீங்கள் குளிக்கும்போது அந்த தீர்த்தத்தையும் பயன்படுத்தி குளிச்சா நிச்சயமாக உங்களோட தோல் நோய்கள்லாம் குணமாகும். இந்த பைரவரை பாருங்கள், பார்க்குறதுக்கே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நின்ற நிலையில் இரண்டு கையிலையுமே வாள் இருக்கிற மாதிரி காட்சி தராரு. இந்த மாதிரி பைரவர் சிலை வேற எங்கேயுமே பார்க்க முடியாது.
அகஸ்தியருக்கு காட்சி கொடுத்த இடம். வடதுருவம் தாழ்ந்து தென்துருவம் உயர்ந்தனால சமப்படுத்த வரும்போது நினச்ச மார்க்கத்தில் அகஸ்தியருக்கு காட்சி கொடுக்குறாரு.
ம். அந்த திருச்சுனையில இருந்து பார்த்தது.
உருவத்தோட கல்யாண காட்சி,
திருமண கோலம்.
ஆ.
திருமண கோலத்தை கொடுக்குறாரு. நீங்கள் நின்னீங்க பாருங்க, அங்கே முக்கத்து முக்கோடி தேவர்களும் இருக்காங்க.
ம். ஓ!
கைலாய காட்சி கொடுத்த இடம்.
சரி.
அந்த இடத்துல பைரவர் காசி விஸ்வநாதர் விசாலாட்சி காசிக்கு சமம்.
ம்.
கீழே சுவாமி அம்பாள் விநாயகர் சுப்பிரமணியர்லாம் கீழே.
ம்.
நம்ம இந்த கோவிலை சுற்றி நிற்கிற எல்லா இடத்துலையுமே 30 கோடி தேவர்கள் இருந்த இடமாக கருதப்படுகிறது.
ஆமா.
இதை இந்த குருக்கள் நமக்கு சொன்னாங்க. அதை நீங்கள் கேட்டிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். கோவிலை நல்லா சுற்றி பார்த்துட்டு வாங்க. அழகான ஒரு சூழலில் இருக்குங்க. மறுபடியும் சொல்கிறேன், உங்களுக்கு டைம் கிடைச்சதுன்னா நிச்சயமாக இந்த கோவிலுக்கு போய் சிவபெருமானை ஒரு முறை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இவங்களையெல்லாம் வழிபட்டுட்டு கீழே திரும்ப இறங்கி போகிறப்ப அங்கேயும் ஒரு மூலவர் சந்நிதி, அம்மன் சந்நிதியும் இருக்குது.
ஆமா.
தனியாக ஒரு நாள்.
நான் திரும்ப கோவிலேருந்து இறங்கி போகிறப்ப அந்த தீர்த்தத்தை நல்லா காட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அந்த தீர்த்தத்துக்கு பேர் தேனாடி தீர்த்தம்ங்க. தீர்த்தம் நல்ல பெரிய தெப்பமாகவே இருக்குது. இந்த கல் மண்டபத்தெல்லாம் பாருங்கள், பார்க்குறதுக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்குது. நல்லா வாட்ச் பண்ணுங்கள். தெப்பத்தை வீடியோ எடுத்திருக்கேன். அங்கே கார்த்திகைக்கு நிறைய தீபம் ஏற்றிருப்பாங்க போல், சுற்றிலுமே தீபம் அணைஞ்சபடி இருந்தது. கோவில் பார்த்தீங்க இல்லையா, எவ்வளோ அற்புதமாக இருக்குல்லங்க. இப்போ நம்ம கீழே போகிறது கொடுங்குன்றனார் சன்னதிங்க. அதுக்கு தனியாக கொடிமரம் இருக்குது, எல்லாமே இருக்குது. இந்த கல் மண்டபம்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்ம நேர போனோம் அப்படின்னா இன்னும் இதை கொஞ்சம் அழகாக ரசிக்கலாம். நான் காட்டியிருக்கிறதுமே ஓரளவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். கொடிமரத்தை வணங்கிட்டு உள்ளே போகலாம்.
இதுதான் கொடுங்குன்றனார் சன்னதி. சுற்றி வரும்போது எல்லா சன்னதியுமே இருக்குது. துர்க்கை, 63 நாயன்மார்கள், லிங்கோத்பவர், நவகிரகம், இப்படி எல்லா சன்னதியுமே இந்த இடத்துல இருக்குங்க. முருகப்பெருமான் எல்லா சன்னதிகளுமே இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோட எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். பெரும்பாலும் 3 நிமிஷத்துக்கு மேலே யாருமே டிவோஷனல் சேனல் பார்க்குறது இல்லைங்க. இந்த வீடியோ 7 நிமிஷம் ஓடுது. இருந்தாலும் நேராக பார்த்த ஃபீல் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையில் தான் இந்த வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கேன். இது போல் மேலும் பல ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலோட பிளேலிஸ்ட்டை செக் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.